இந்த புனிதமான சபையில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களுடைய வாழ்வின் எல்லா கட்டங்களிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய அருளை எங்களுக்கு தர வேண்டும் என்று பிரார்த்தித்து, இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் சஹீஹுல் புகாரி எனும் இந்த கிரந்தத்தில் கனவுகள் சம்பந்தமாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல்களை பேசியிருக்கிறார்கள். அது தொடர்பான இஸ்லாமிய நம்பிக்கைகளையும் சில ஒழுக்கங்களையும் பார்க்கலாம் என்று இன்றைய பாடத்தை ஆரம்பம் செய்கிறேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விடயங்களையும் அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதில் மிகவும் பிரதானமான ஒன்றுதான் கனவுகள். ஒரு நபியுடன் இந்த உலகத்தில் அல்லாஹு தஆலா பேசுவதற்கு பல வழிகளை வைத்திருக்கிறார். அதில் முக்கியமான ஒரு வழிதான் இந்த கனவு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த கனவு என்பது ஜுஸ்உன் மின் சித்தத்தி வ அர்பஈன ஜுஸ்அன் மினன் நுபுவா. நுபுவத்துடைய காலத்தை 46 பிரிவுகளாக பிரித்தால் அதில் ஒரு பகுதி கனவுதான். 23 வருடம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி அறிவிக்கப்பட்டது. இதில் 23ஐ இரண்டாக பிரித்தால் 23 வருடத்தில் 6 மாதங்கள் 2, ஒரு வருடத்தில் 2 என்றபடி 46 இருக்கிறது. அல்லாஹ் நபி அவர்களோடு முதலாவதாக பேசியது இந்த கனவில் தான். நபி அவர்களுக்கு மலக்கு மூலமாக அல்லாஹு தஆலா வஹியை அறிவிப்பதற்கு முன்னர் நபி அவர்கள் சாலிஹான கனவுகளை காண்பார்கள். அந்த கனவுகள் எல்லாம் மிக தெளிவாக நபியுடைய வாழ்வில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும்.
மிஸ்ல ஃபலக்கிஸ் சுபுஹ், விடியற்காலையில் தெளிவான வெளிச்சம், சூரியனை பகல் நேரத்தில் பார்க்க முடியாது, கண்ணை பறித்து விடுகின்ற வெளிச்சம். ஆனால் அதிகாலை பொழுதில் உள்ள வெளிச்சம் தெளிவானது, கண்ணை கூசாமல் நாங்கள் சூரியனை பார்க்கலாம். இவ்வாறு நபியுடைய கனவு தெளிவாக, சலனம் இல்லாமல், சந்தேகம் இல்லாமல் தஹஜ்ஜுடைய நேரம் நபி அவர்களுக்கு காட்டப்பட்ட காட்சியை நபி அவர்கள் வாழ்வில் தெளிவாக காண்பார்கள். இப்படியாக 6 மாதம் நபி அவர்களோடு அல்லாஹு தஆலா இந்த வஹியில் தான் பேசினான். எந்த வஹி? கனவு என்ற வஹி. இதனால் நபி அவர்கள் சொல்வார்கள், நுபுவத் என்பதை 46ஆக பிரித்து அதில் ஒரு பகுதி இந்த கனவாக இருக்கிறது. இந்த கனவு ஒரு நபியோடு பேசுவதற்கு மட்டுமான வகை கிடையாது. இந்த உலகத்தில் மூமின்கள் எல்லோரோடும் அல்லாஹு தஆலா பேசுகிறார். அவர்களுடைய வாழ்வில் நடக்க வேண்டிய விடயங்களை, அவர்கள் செய்ய வேண்டிய விடயங்களை சில நேரம் அவர்களுடைய கனவில் தந்து அந்த வகையை அல்லாஹ் பேசுகிறான். பெரிய ஒரு பாக்கியம். அல்லாஹ் நேரடியாக ஒரு நபிக்கு வஹியை அறிவிப்பதை போன்ற ஒரு பாக்கியம். எல்லா மனிதர்களுக்கும் இந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பது கிடையாது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எல்லா மனிதர்களும் கனவு காணலாம். அல்லாஹ் வஹி என்ற கனவை எல்லோருக்கும் கொடுப்பது கிடையாது. இதில் பிரதானமான ஒரு நிபந்தனை இருக்கிறது. வாழ்க்கையில் உண்மை சொல்கின்ற மனிதர்களாக இருக்க வேண்டும். வாய்மை உள்ள மனிதர்கள், நேர்மையானவர்கள். இந்த உலகத்தில் ஒரு நபியை அல்லாஹ் எப்படி தெரிவு செய்கிறானோ இதே போன்றுதான் நல்ல கனவை, நல்ல வகையை அறிவிப்பதற்கும் மனிதர்களை அல்லாஹ் தெரிவு செய்து எடுக்கின்றார். சாதாரணமாக அல்லாஹ்வோடு யாரும் பேசிவிட முடியாது.
என்று எல்லோரும் செல்வார்கள். நான் கனவு கண்டேன், கனவு கண்டேன். எல்லா கனவுகளும் உண்மையானதல்ல. உண்மையான மனிதர்களுக்கு அல்லாஹ் உண்மையான கனவை காண்பிக்கின்றார், உண்மையான நேரத்தில் காண்பிக்கின்றார். அஸ்தகுர் ருயா பில் அஸ்ஹார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் அல்லாஹ்விடம் தன்னை நிரூபிக்கக்கூடிய ஒரு உண்மையான நேரம், எல்லோரும் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சஹருடைய நேரம், இந்த நேரத்தில் காண்பிக்கின்றார். உண்மையான மனிதர்கள், அல்லாஹ்வோடு நல்லுறவு வைத்த மனிதர்கள், அல்லாஹ் பேசுவதற்கு தெரிவு செய்கின்ற மனிதர்கள் இந்த நேரத்தில் அயர்ந்து தூங்க மாட்டார்கள். ஷைத்தானுக்கு அடிபணிந்து தூக்கம் எனும் இன்பத்தில் திளைத்து போக மாட்டார்கள். இவ்வாறான மனிதர்களுக்கு அல்லாஹ் வஹியை அறிவிக்கின்றார், கனவு என்ற வஹி. எதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த கனவு என்பது ஒரு வகை அல்ல, மூன்று வகைப்படும். முதலாவது அர்-ருயா அஸ்-சாதிகா, அல்லாஹ் உண்மைக்கு உண்மையான மனிதர்களுக்கு அறிவிக்கக்கூடிய கனவு, வஹியுடைய கனவு. Al-Qur'an சுன்னாவிற்கு எப்படி எல்லோராலும் விளக்கம் செல்ல முடியாதோ, இதே போன்றுதான் இந்த கனவிற்கும், இந்த வகையான கனவிற்கும் எல்லோரும் விளக்கம் சொல்ல முடியாது. எப்படி குர்ஆனுடைய விளக்கத்திற்கு சுன்னாவுடைய விளக்கத்திற்கு தலை சிறந்த அறிஞர்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றானோ, இதே போன்றுதான் அல்லாஹ்வால் காண்பிக்கப்படுகின்ற அந்த வஹியை விளங்கப்படுத்தி சொல்வதற்கு தகுதியான தகமையுள்ள மனிதர்களை அல்லாஹு தஆலா படைத்திருக்கிறார். யூசுப் நபியுடைய வரலாறு. ஒரு மன்னர் கனவு காண்கிறார். சபையில் பலர் இருக்கிறார்கள். அவர் என்ன சொல்கிறார்? அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறார், யா அய்யுஹல் மலஉ அஃப்தூனி ஃபீ ருயாய. மனிதர்களே, என்னுடைய கனவுக்கு விளக்கம் சொல்லுங்கள். அஃப்தூனி ஃபத்வாவுடைய அர்த்தம். குர்ஆனிலிருந்து தான் ஃபத்வாவை வழங்க முடியும், சுன்னாவிலிருந்து தான் ஃபத்வாவை வழங்க முடியும். சொந்த கருத்துக்கள், மனதில் படுகின்ற கருத்துக்கள் எல்லாம் வஹியுடைய கனவின் விளக்கமாக அமைய முடியாது. அஃப்தா என்ற வார்த்தையை அல்லாஹ் பாவித்திருக்கிறான். முஃப்திமார்கள், ஃபத்வா கொடுக்கக்கூடிய தகமை உள்ளவர்கள். இதே மாதிரி இன் குன்தும் லிர்ருயா தஅபுரூன், உங்களில் யாராவது கனவின் விளக்கங்களை சொல்கின்ற ஆற்றல் தகமை உள்ளவர்கள் இருந்தால் கனவுக்கு விளக்கம் சொல்லுங்கள். அறிஞர்கள் சொல்கிறார்கள், குர்ஆன் சுன்னாவிற்கு விளக்கம் சொல்வதை போல அல்லாஹ்வுடைய வஹி என்ற இந்த கனவிற்கும் விளக்கத்தை எல்லோராலும் செல்ல முடியாது. இந்த வஹி எல்லோருக்கும் வராது, வந்தாலும் எல்லோராலும் விளக்கம் சொல்ல முடியாது. இதே போன்று இன்னும் சில அறிஞர்கள் சொல்கிறார்கள், குர்ஆனினுடைய இரண்டு பகுதிகள் இருக்கிறது. முதலாவது விளக்கம் தெளிவானது, யாரும் யாருக்கும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. அகீமுஸ் ஸலா, குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், தொழுகையை நிறைவேற்றுங்கள், நிலைநாட்டுங்கள். எப்படி தொழுவது, நிறைவேற்றுவது, இதை யாருக்கும் நாங்கள் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, எல்லோரும் விளங்கிக் கொள்ளலாம். இதே மாதிரி நல்ல மனிதர்களாக இருந்தால் அவர்கள் படித்திருக்க வேண்டும், குர்ஆனை தெரிந்திருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. நல்ல மனிதர்களாக இருந்தால் சில கனவுகளில் விளக்கம் அவர்களுக்கு மனதில் சுயமாகப்படும். அல்லாஹுவை வணங்குங்கள், வேற யாருக்கும் இணை வைக்காதீர்கள். இதை யாரும் யாருக்கும் விளங்கப்படுத்த தேவையில்லை. இதே மாதிரி சில கனவுகள் இருக்கிறது, அல்லாஹ் மூமினுக்கு மனதில் காட்டுவான். படுத்து எழும்பியவுடன், தூங்கி எழும்பியவுடன் அவருடைய மனதில் சுயமாக விளக்கங்கள் வந்துவிடும். இப்படியான மனிதர்கள் எதுவும் செய்ய தேவையில்லை, யாரிடமும் விளக்கம் கேட்டு போக தேவையில்லை, அவர்களே அதனை விளங்கிக் கொள்ளலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் இஸ்மாயில் நபி அவர்களால் இப்ராஹிம் நபி அவருடைய காலத்தில் உருவாக்கப்பட்ட ஜம்ஜம் கிணறு மூடப்பட்டது. எந்த இடத்தில் அது இருப்பது என்ற வரலாறு பிறகு யாருக்கும் தெரியாமல் நீண்ட காலம் 4000 வருடம் உருண்டோடுகிறது. அப்துல் முத்தலிப் நபியுடைய பாட்டனார் ஜாஹிலிய காலத்தில் இருக்கிறார். கனவில் வந்து இந்த இடத்தில் கிணறை தோண்டுங்கள் என்று அடையாளம் காட்டப்பட்டது. அதற்குரிய விளக்கம் யாரும் சொல்லவில்லை. அவர் அந்த இடத்தை தேடிச் செல்கிறார். கனவில் கண்ட இடத்தை அவர் காண்கிறார். அந்த இடத்தை திரும்ப தோண்டுகிறார். ஜம்ஜம் கிணறு திரும்ப பீரிட்டு பாய்கிறது. இதை போன்றுதான் தெளிவான குர்ஆனுடைய ஆயத்துக்களை போல சில கனவுகள் தெளிவாக இருக்கும். அதை யாரிடமும் நாங்கள் விளக்கமாக கேட்க தேவையில்லை. இன்னும் ஒன்று இருக்கிறது, கட்டாயமாக அதற்குரிய விளக்கத்தை அந்த பாசை படித்த அறிஞர்களோடு நாங்கள் கலந்தாலோசிக்க வேண்டும். கட்டாயமாக இஸ்லாம் எங்களுக்கு ஒழுக்கம் சொல்கிறது. கனவுடைய ஒழுக்கம் கண்டவர்களுக்கு அதை கண்டு முடிந்தவுடன் அந்த காலப்பகுதியில் நாங்கள் செய்ய வேண்டிய ஒழுக்கங்கள், அதை யாரிடம் போய் செல்ல வேண்டும், கனவுக்கு விளக்கம் சொல்கின்றவர்களுடைய ஒழுக்கங்கள் என்ன, அவர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும். அதில் முதலாவதாக இவ்வாறான நல்ல கனவுகளாக இருந்தால் ஒரு ஆலிமிடம் போக வேண்டும். ரஊஃபாக இரக்க சிந்தனை உள்ளவராக இருக்க வேண்டும். எங்களுடைய விடயத்தில் அக்கறை உள்ளவராக, எங்களை பற்றி நன்றாக தெரிந்தவராக இருக்க வேண்டும். தெரியாதவர்களிடம் இப்படி ஒரு கனவை கண்டேன் என்றால் எங்களுடைய நிலவரம் தெரியாதவர்கள் அந்த வார்த்தைகளில் மாத்திரம்தான் சிந்தனையை செலுத்துவார்கள். எங்களை முழுமையாக தெரிந்தவர்கள்தான் இவருக்கு எதற்காக வேண்டி அல்லாஹ் இதை காட்டியிருப்பான் என்ற சிந்தனை. இதனால் ஆலிமன் பிஹி, குர்ஆனை அறிவதற்கு முன்னர் இந்த மனிதரை, கனவு கண்ட மனிதரை நன்றாக தெரிந்தவரிடம் போக வேண்டும். பிறகுதான் கனவுடைய விடயத்தில் தேர்ச்சி பெற்ற ஒரு அறிஞராக இருக்க வேண்டும். பிறகு ரஊஃபாக இரக்கமுள்ளவராக இருக்க வேண்டும். ஆபத்தான கனவாக அது இருந்தால் அந்த விளக்கத்தை உடனடியாக சொல்லிவிடக்கூடியவராக இருக்கக்கூடாது. ஏதோ ஹைர், துஆ செய்யுங்கள், நல்லதுதான், இப்படியாக கெட்ட கனவுகளை விளக்கம் சொல்லாமல் அனுப்பிவிட வேண்டும். என்ன காரணம்? நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு கனவுக்கு முதல் விளக்கம் யாரால் சொல்லப்படுகிறதோ அது நடக்கும்.
கனவு அலா ரிஜ்லி தாயிரின், ஒரு பறவையுடைய காலில் கட்டப்பட்டிருக்கிறது. அது இந்த உலகத்தை சுற்றி சுற்றி பறக்கின்றது. அதில் விளக்கம் சொல்லப்பட்டால் அது அவிழ்ந்து கீழே விழுந்து விடுகிறது. சொல்லப்பட்ட விளக்கமும் நடந்து விடுகிறது. இதனால் கனவுக்கு விளக்கம் சொல்கின்றவர்கள் எங்களோடு இரக்கம் உள்ளவர்களாக, எங்களோடு பொறாமை கொள்ளாதவர்களாக இருக்க வேண்டும். சில நல்ல கனவாக இருந்தாலும் தீய விளக்கங்களை பொறாமையில் சொல்கின்றவர்களாக அவர்கள் இருக்கக்கூடாது. கட்டாயமாக கனவுடைய பலனை ரொம்ப அறிவாளிகள், குர்ஆனுடைய சுன்னாவுடைய தெளிவான அறிவுள்ளவர்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இமாம் இப்னு சீரின் ரஹிமஹுல்லாஹ் அவர்களிடம் இரண்டு மனிதர்கள் ஒரே நாளில் வந்து கனவை சொல்கிறார்கள். நான் தூக்கத்தில் அதான் சொல்வதற்கு கனவு கண்டேன். இரண்டு பேரும் ஒரே கனவு. இமாம் அவர்கள் சொல்கிறார்கள், முதலாவது நபரை பார்த்து, நீங்கள் களவெடுப்பீர்கள், உங்களுடைய கை வெட்டப்படும். இரண்டாவது மனிதருக்கு சொல்கிறார்கள், நீங்கள் மிக விரைவாக ஹஜ்ஜுக்கு போவீர்கள். இரண்டும் ஒரே கனவு, ஒரே நாள். மனிதர்களுடைய சுபாவத்தை தெரிந்து அல்லாஹ் ஏன் இதனை கொடுக்கின்றான் என்பதை கண்டறிகின்ற அறிவு எல்லோருக்கும் கிடையாது. அது தகமை வாய்ந்த அறிஞர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அறிஞர்கள் எழுதுகிறார்கள், அவர்களுடைய மாணவர்கள் எழுதுகிறார்கள். அந்த இரண்டு நபர்களுடைய வாழ்க்கையையும் நாங்கள் கவனித்தோம். இமாம் இப்னு சீரின் அவர்கள் சொன்னதை போல குறுகிய காலத்திற்குள் ஒருவருடைய கைவட்டப்பட்டது, குறுகிய வருடத்திற்குள் ஒருவர் ஹஜ்ஜுக்கு போய் வருகிறார். நல்ல மனிதர்களை அல்லாஹ் சில கனவின் வார்த்தைகளினால் நல்ல விளக்கங்களை வழங்குகிறான். அதே மனிதர்கள் தீயவர்களாக இருந்தால் அதே கனவு, ஆனால் பலன் வேறு. இதே போன்றுதான் இமாம் இப்னு சீரின் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய சபையில் இரண்டு மனிதர்கள் வருகிறார்கள். அதில் ஒருத்தர் அவருடைய வீட்டினுடைய படிக்கு கீழால் நெருப்பு பற்றிக் கொண்டிருப்பதை கனவு காண்கிறார்.
வந்து சொன்னவுடன் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுடைய வீட்டினுடைய படிக்கு கீழால் தோண்டி பாருங்கள், புதையல் இருக்கிறது. அவர்கள் தோண்டுகிறார்கள், அங்கே உண்மையாக புதையல் இருக்கிறது. இதே கனவை கொஞ்ச நாள் கழித்து இன்னொரு மனிதர் வந்து செல்கிறார். அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுடைய வீட்டை விட்டு அவசரமாக வெளியேறுங்கள், உங்களுடைய வீடு பத்தப் போகிறது. அவர்களுடைய மாணவர்கள் சொல்கிறார்கள், இரண்டு கனவும் அதே போன்று நடந்தது. முதல் மனிதர் புதையலை எடுத்தார், இரண்டாவது மனிதர் அவருடைய வீடு பத்தி முடிந்து போனது. நாங்கள் கேட்டோம், ஏன் ஒரே கனவுக்கு இரண்டு விளக்கங்கள்? அவர்கள் சொல்கிறார்கள், காலங்கள் வேறுபடும் போது கனவினுடைய காட்சியின் விளக்கங்களும் வேறுபடும். முதலாம் அவர் குளிர்காலத்தில் நெருப்பு பற்றுவதை கனவு கண்டிருக்கிறார். குளிர்காலம் என்பது ஒரு மனிதனுடைய மேனி பலவிதமான அசௌகரியங்களுக்கு உட்படக்கூடியது. இந்த நேரத்தில் வீட்டுக்குள் நெருப்பு பற்றுவது என்பது அந்த அசௌகரியங்களை தணிக்கக்கூடியது. குளிர்காலத்தில் நெருப்பு என்பது நல்ல கனவு. ஆனால் மற்றவர் சூடு காலம், கடுமையான சூடு, இந்த காலத்தில் நெருப்பு பற்றுவதை கனவில் காண்கிறார். அது ஆபத்துக்கு மேல் ஆபத்து. இந்த விளக்கங்களை எல்லோராலும் செல்ல முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சுபஹுடைய தொழுகைக்கு பின்னால் சஹாபாக்களை கூட்டி வைத்துக் கொண்டு கேட்பார்கள், இன்று யார் கனவு கண்டீர்கள்? உங்களுடைய கனவை சொல்லுங்கள், நான் விளக்கம் சொல்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் கனவுகளை கேட்டு கேட்டு அதற்குரிய விளக்கங்களை சொல்வார்கள். ஒரு சஹாபி சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், வானத்திலிருந்து ஒரு வாளி வருவதை நான் கனவில் கண்டேன். அந்த வாளியில் நீங்கள் போய் பிடித்து தொங்குகிறீர்கள். அந்த வாளி உசத்தப்பட்டது, நீங்களும் மேலே போய்விடுவீர்கள். இரண்டாவது அபூபக்கர் அதனை பிடிக்கின்றார், அவரும் உசத்தப்படுகிறார். அடுத்ததாக ஹதரத் உமர், ஹதரத் உஸ்மான் எல்லோரும் பிடிக்கின்றார்கள். அப்படியே வாளியை பிடித்துக் கொண்டு மேலே போய்விடுகிறார்கள். ஹதரத் அலி வருகிறார், வாளியை பிடிக்கின்றார், அது அந்து போய்விடுகிறது. கொஞ்சம் தூக்கப்படுகிறது, இடையில் அந்து போய்விடுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், முதலாவது கண்ட கனவு அது மின்ஹாஜுன் நுபுவத், நுபுவத்துடைய வழிகாட்டல், நபியுடைய வழிகாட்டல். அது கொஞ்ச காலம் வானத்தில் இருந்து உங்களுக்கு தரப்பட்ட வாளியை போல.
வாளி என்பது ஒரு அருள், அதில் தண்ணீர் இருக்கும், மனிதனுக்கு தேவையான குடிபானம் இருக்கும், உணவு இருக்கும். அது மேலிருந்து அல்லாஹ்வால் தரப்பட்டது. கொஞ்ச காலம் முடிய என்னுடைய உயிர் போய்விடும், நான் மரணித்து விடுவேன், அதுதான் நான் வானுலகத்துக்கு தூக்கப்பட்டது. பிறகு அதே நனவு ஹதரத் அபூபக்கருடைய காலம், ஹதரத் உமருடைய காலம், உஸ்மானுடைய காலம், ஹிலாபத்துடைய ஆட்சி நடைபெறும். இறுதியாக அலியவர்களும் அதே வாளியை, அதே ஹிலாபத்தை பிடிப்பதற்கு போவார்கள். ஆனால் பிரச்சனை இடையில் அறிந்துவிடும். இப்படியாக நபி அவர்கள் கனவுக்கு சஹாபாக்களுக்கு பலவிதமான விளக்கங்களை சொல்லிக் கொடுப்பார்கள். இது கனவினுடைய விளக்கம் அல்லாஹுடைய புறத்திலிருந்து அனுப்பப்பட்டதாக இருந்தால். இன்னும் ஒன்று இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அர்-ருயா அத்-தஹ்ஸீனியா, எங்களுக்கு கவலையை ஏற்படுத்துகின்ற கனவுகள், ஷைத்தானுடைய கனவுகள். தஹ்வீஃபும் மினஷ் ஷைத்தான், பலவிதமான அச்சங்கள், தூங்க இயலாது, திடீரென்று முழிப்பு வரும், நாங்கள் மரணிப்பதை போன்று, மரணித்தவர்கள் எங்களை பிடிக்க வருவதை போன்று, அதே போன்று நெருப்புகள் எல்லாம் பத்துவதை போல பலவிதமான கனவுகள். பார்ப்பதற்கே பயங்கரம், தூங்கவே முடியாது, கண் விழித்துக் கொள்ளும், ரத்தங்கள் எல்லாம் வருவதைப் போல, எங்களை யாரோ கொலை செய்வதற்கு திரத்துவதைப் போல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த கனவை கண்டால் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஓதிக்கொள்ளுங்கள். உங்களுடைய இடது பக்கமாக 3 முறை துப்பிக் கொள்ளுங்கள். வசதி இருந்தால் அந்த நேரம் உது செய்து கொண்டு 2 ரக்காத் தொழுது கொள்ளுங்கள். கனவினுடைய தீங்குகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள். இந்த கனவை யாரிடமும் சொல்லாதீர்கள். நபியிடம் ஒரு மனிதர் வருகிறார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய தலை வெட்டப்பட்டது, கனவில் என்னுடைய தலை வெட்டப்பட்டது, நான் அந்த தலையை திரட்டிச் செல்கிறேன், அது குதிரை வேகத்தில் ஓடிச் செல்கிறது. இப்படி ஒரு கனவு கண்டேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அர்த்தமற்ற கனவுகள், ஷைத்தானுடைய கனவு. ஒரு மனிதன் தலையில்லாமல் எப்படி ஓட முடியும்?
தலை முன்னால் ஓடுகிறது, அதை பின்னால் இவர் திரட்டி ஓடுகிறார் என்றால் அர்த்தமில்லாத கனவு, ஷைத்தானுடைய கனவு. இப்படியான கனவை யாரோடும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். இப்படி ஐந்து விதமான ஒழுக்கங்களை இதற்கு நபி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இதே போன்றுதான் மூணாவது கனவுடைய வகை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்காசு அஹ்லாம் மா யுஹத்திசு ரஜுலு லினஃப்ஸி. ஒரு மனிதனுடைய மனக்குமுறல், இறுதியாக தூங்குவதற்கு முன்னர் அவன் கண்ட காட்சி. உதாரணமாக இரவில் கதை சொல்லிக் கொண்டு தூங்குகிறான், அதனுடைய தாக்கம் மனதோடு பதிந்த நிலையில் பதற்றமாக தூங்குகிறான். ஒருவரை பற்றி பேசிக்கொண்டு தூங்குகிறான், அல்லது கெட்ட காட்சிகளை, வீடியோக்களை, படங்களை பார்த்துக் கொண்டு தூங்குகிறான். அதில் விளையாட்டு அல்லது பேய்கள், ஷைத்தானுடைய காட்சிகள், பயங்கரமான காட்சிகள், பாம்புகள், இதையெல்லாம் பார்த்து கொண்டு தூங்குகிறான் என்றால் அவனுடைய இறுதி நடவடிக்கை மனது முழுக்க அப்படியே ஊடுருவுகிறது. இடையில் அவனுடைய மனதில் காட்சியாய் காட்டுகிறது. இதுதான் மனக்குமுறல். சில மனிதர்கள் தூக்கத்தில் உளறுவார்கள். இதே போன்றுதான் அந்த உளறல் இருப்பதை போன்று காட்சிகளும் அவர்களுடைய மனதில் உளறலாக தோன்றும். இதுவும் விளக்கமில்லாத கனவுகள். இதனால் தான் கெட்ட காட்சிகளை, கெட்ட பேச்சுக்களை பேசிக்கொண்டு படுக்கக்கூடாது, தூங்கக்கூடாது என்ற தடையை மார்க்கம் சொல்லி இருக்கிறது. நல்ல வார்த்தைகள், திக்ருடைய வார்த்தைகள், ஔராதுகளை, அல்லாஹ்வை பற்றி, நபியை பற்றி பேசிக்கொண்டு நல்ல நினைவுகளோடு, இஹ்லாஸான நினைவுகளோடு தூங்கினால் நல்ல கனவுகள் எங்களுக்கு தரப்படும். ஒரு மனிதனுடைய உயிர் அவன் தூங்கிய பிறகு அந்த உடலை விட்டும் பிரிந்து போகிறது. உடலை விட்டு உயிர் இரண்டு அடிப்படையில் பிரியும். முதலாவது நிரந்தரமான பிரிவு, அது மரணம். இரண்டாவது தற்காலிக பிரிவு. எப்படி சூரியனுடைய வெளிச்சம் அதனுடைய அடிப்படை சூரியனிலிருந்து பிரிந்து உலகத்திற்கு வருகிறதோ, சூரிய வெளிச்சம் உலகத்திற்கு வந்தால்தான் உலகம் வெளிக்கும். ஆனால் சூரியனை விட்டு கலண்டு வராது. அதனுடைய அடியின் தொடர்பு சூரியனோடு இருக்கும் போது பூமியை நோக்கி வரும். நாங்கள் ஒரு டோர்ச் லைட்டை அடிக்குகின்றோம், அதன் வெளிச்சம் அதை விட்டு கலராமல் நாங்கள் எங்கே அடிக்கின்றோமோ அங்கே போய் விழும். இதே போன்றுதான் எங்களுடைய உடலை விட்டு கலராமல் உயிர் பிரிந்து மேலே போகின்றது.
அது நள்ளிரவு முதல் போக தூங்கியதிலிருந்து ஆரம்பிக்கிறது. போய் போய் அப்படியே தஹஜ்ஜுடைய நேரம் வரும்போது அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திற்கு போகின்றது, அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு போகின்றது. ஒரு உண்மையான மூமினுடைய உயிர் அங்கே போவதற்கு நீண்ட நேரம் எடுக்கும். தஹஜ்ஜுடைய நேரமாகும். அங்கே போனவுடன் தொழுகின்ற மூமினுடைய உயிராக இருந்தால் சஜிதா செய்கின்ற வாய்ப்பை அல்லாஹ் கொடுக்கின்றான். அந்த உயிர் சஜிதாவில் விழுந்த போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காண்பிக்க வேண்டிய, அறிவிக்க வேண்டிய தகவல்களை அந்த உயிருக்கு காண்பிக்கின்றான். அந்த உடல் இங்கே கனவாக அந்த நல்ல விடயங்களை பார்த்து கொண்டிருக்கும். இதுதான் சாலிகான கனவு. இந்த கனவை கண்டு முடிந்தவுடன் திடீரென்று கண்மூடிப்படும். அந்த நேரம் தஹஜ்ஜுடைய நேரமாக, சுபுஹுடைய தொழுகை நேரமாக இருக்கும். இது விளக்கத்துக்குரிய கனவு. இல்லை என்றால் இடையில் வரும்போது 1 மணி, 2 மணி இந்த நேரங்களில் ஷைத்தான் பல காட்சிகளை காண்பிப்பான். அந்த மனிதன் அதை பார்த்து அதில் பயந்து போவான். எனவேதான் இந்த கனவுகளின் போது நாங்கள் இஸ்லாமிய வழிகாட்டல்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன வழிமுறைகளை சொல்லித் தந்தார்களோ அதனை கடைபிடிக்க வேண்டும். இதில் நிதானத்தை நாங்கள் கையாள வேண்டும். இப்படியெல்லாம் செய்கின்ற போது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நல்ல ஒரு அவனுடைய வஹியை, அவனுடைய அறிவிப்பை எங்களோடு தருவதற்கு அது வாய்ப்பாக இருக்கும். ஆகவே எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எங்கள் அனைவர்களையும் மன்னித்து அருள் செய்வானாக. وآخر دعوانا الحمد لله رب العالمين.